பாவனையாய கருத்தினில் வந்த பரவமுதாகாதே.
அந்தமில்லாத அகண்டமும் நம்முள் அகப்படுமாகாதே.
அருள்மிகு தியாகராஜர் திருக்கோவில் Thiruvarur. மூலவர் பார்த்தீங்கன்னா தியாகராஜர், வன்மீகநாதர், புற்றிடம் கொண்டார்னு அழைக்கப்படுறாங்க. அம்மன் பார்த்தீங்கன்னா கமலாம்பிகை, அள்ளியங்கோதை, நீலோத்பலாம்பாள்னு அழைக்கப்படுறாங்க. இங்க இருக்கக்கூடிய தல விருட்சம் பார்த்தீங்கன்னா பாதிரி மரம். இங்க இருக்கக்கூடிய தீர்த்தம் பார்த்தீங்கன்னா கமலாலயம். இந்த கோவில் சுமார் ஆயிரம் வருடங்களுக்கு முற்பட்டதா சொல்லப்படுது. புராணத்தின் பெயர்கள் பார்த்தீங்கன்னா திருவாரூர்னு தான் அழைக்கிறாங்க. இப்பவும் பார்த்தீங்கன்னா அதே பெயரோட தான் விளங்கிட்டு வருது. இது பார்த்தீங்கன்னா பஞ்சபூத ஸ்தலங்கள்ல பிருத்திவி ஸ்தலம்னு சொல்லக்கூடிய பூமியை குறிக்கக்கூடிய ஸ்தலமா அமைஞ்சிருக்குதுங்க. இப்ப இந்த வரலாற்றையும் இந்த கோவிலோட சிறப்புகளையும் பத்தி பார்க்கலாங்க.